இப்ப இவங்களுடைய ஒரே ஒரு மைனஸ்ன்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு குருங்கிறவர் எட்டாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அது ஒரு அஷ்டம குரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இப்போ அந்த குரு பகவான் இவர்களுக்கு அந்த இடத்தில் வக்ரம். அப்போ எட்டாம் இடத்தில் ஏற்படுத்தக்கூடிய அந்த முடக்கத்தை இவர்கள் உணர மாட்டார்கள், அது நடக்காது. இப்ப இது நாள் வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா அப்படின்னா நிறைய பணத்தை, தனத்தை, வாய்ப்பை இவர்கள் மற்றவர்களுக்கு தூக்கி தூக்கி கொடுத்தார்கள். இவர்களிடம் இருந்து யாரெல்லாம் விஷயத்தை பெற்று கொண்டார்களோ அவர்களெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களை மேலும் கொடுங்கள் கொடுங்கள் அப்படின்னு ஒரு மாதிரி கெடுத்தார்கள் அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். இவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா இதனால் வரை இவர்களுக்கு இருந்த அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது இவர்களுடைய கடனை வளர்த்தது. கடனை மட்டும்தான் வளர்த்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா வம்பு, வழக்கு, நோய், எதிரி, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சா அடுத்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவர்களுக்கு அந்த அஷ்டம குரு அப்படிங்கிறதை இவர்கள் உணராமல் அந்த லாபத்தை எடுத்து கொண்டு பல பிரச்சனைகளை டக்கு டக்குன்னு தீர்ப்பார்கள். எப்போ தீர்ப்பார்கள் அப்படின்னா அப்ப அந்த பூரட்டாதிங்கிறது இங்கு இவர்களுக்கு ரெண்டு ஐந்தாம் பாவமாக வருகிறது. ஏன்னா அதன் ஆதிபதி குரு. ரெண்டுங்கிறது வருமானம் வருவது, ஐந்துங்கிறது ஆறுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இவர்களுடைய நோய், இவர்களுடைய எதிரி, கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு வந்து தீரக்கூடிய அமைப்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். விருச்சிக ராசிக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப நேரமா காத்து கொண்டிருக்கிறேன். என்ன அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டு கிரகம் நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமரப்போகிறது. ஜீவனாதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்து இவர்களுக்கு பத்தாம் வீட்டை பார்க்க போகிறது. இப்ப இவங்களுடைய ஒரே ஒரு மைனஸ்ன்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு குருங்கிறவர் எட்டாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அது ஒரு அஷ்டம குரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இப்போ அந்த குரு பகவான் இவர்களுக்கு அந்த இடத்தில் வக்ரம். அப்போ எட்டாம் இடத்தில் ஏற்படுத்தக்கூடிய அந்த முடக்கத்தை இவர்கள் உணர மாட்டார்கள், அது நடக்காது. இப்ப இது நாள் வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா நிறைய பணத்தை, தனத்தை, வாய்ப்பை இவர்கள் மற்றவர்களுக்கு தூக்கி தூக்கி கொடுத்தார்கள். இவர்களிடம் இருந்து யாரெல்லாம் விஷயத்தை பெற்று கொண்டார்களோ அவர்களெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களை மேலும் கொடுங்கள் கொடுங்கள் அப்படின்னு ஒரு மாதிரி கெடுத்தார்கள் அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இதனால் வரை இவர்கள் இவர்கள் சக்திக்கு மீறி தான் எடுத்து கொடுத்தார்கள். இவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா இதனால் வரை இவர்களுக்கு இருந்த அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது இவர்களுடைய கடனை வளர்த்தது. கடனை மட்டும்தான் வளர்த்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா வம்பு, வழக்கு, நோய், எதிரி, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சா அடுத்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு இது நாள் வரை ஏற்பட்டது. அந்த சாட்டான் வெளியில போன அதே காலகட்டங்களில் இவர்களுக்கு குருவும் மறைந்து விட்டதனால் இதனால் பிரச்சனைகள் தீரவில்லை. இப்போ மெயினா பார்த்தோம்னா கேந்திரஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் முதல் தரமான யோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிறது ஒரு கட்டளை. இப்போ இந்த கட்டளையில வந்து என்ன ஆகுது, ராசியாதிபதியே பத்தாம் இடத்தை பார்க்குதா? அப்போ சூரியன் அவரும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், அவர் அவர் சொந்த வீட்டை பார்க்கிறாரா? லாபாதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கிறதா? இப்போ களத்திராதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கிறதா? நடுவுல ஒண்ணு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க பிரதர், சந்திரனும் அந்த இடத்தில் வரப்போகிறது. இப்போ ஆறு கிரகங்கள், அதாவது பாக்யாதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் குரு பார்வையில் குரு சந்திர யோகமாக வந்து அவரும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்க போவது அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் எதை பார்த்தாலும் நான் தொழில் செய்வேன், தொழிலை பற்றித்தான் யோசிப்பேன், இதன் மூலம் எனக்கு என்ன லாபம் ஆதாயம், இதுல என்னுடைய லைஃப் பார்ட்னருடைய ஒரு பார்ட்டிசிபேஷன் என்ன, இதுல என்னுடைய அப்பாவுடைய பார்ட்டிசிபேஷன் என்ன, சந்திரன் வரும்போது அம்மாவுடைய பார்ட்டிசிபேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கலெக்டிவ் ஸ்ட்ரென்த், என்னுடைய குழந்தையுடைய பார்ட்டிசிபேஷனும் கூட என்ன அப்படிங்கிற அளவுக்கு இதில் நமக்கு எந்த இடத்திலும் யாரும் எங்கேயும் பாதகம் செய்யாத ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த கூட்டணிக்கு பூரணமாக குருவின் பார்வை, இந்த கூட்டணியே ஜீவனத்தை பார்ப்பது, அதன் மூலம் லாபம். அப்போ இவர்களுக்கு அந்த அஷ்டம குரு அப்படிங்கிறதை இவர்கள் உணராமல் அந்த லாபத்தை எடுத்து கொண்டு பல பிரச்சனைகளை டக்கு டக்குன்னு தீர்ப்பார்கள். எப்போ தீர்ப்பார்கள் அப்படின்னா இந்த மாதத்தின் கடைசிக்குள் இந்த கூட்டணியானது படிப்படியாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள் நுழைந்து விடும். அந்த பூரட்டாதிங்கிறது இங்கு இவர்களுக்கு ரெண்டு ஐந்தாம் பாவமாக வருகிறது. ஏன்னா அதன் ஆதிபதி குரு. ரெண்டுங்கிறது வருமானம் வருவது, ஐந்துங்கிறது ஆறுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இவர்களுடைய நோய், இவர்களுடைய எதிரி, கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு வந்து தீரக்கூடிய அமைப்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதற்கேற்றாற் போல் நீங்கள் இந்த மாதத்தில் பயணிப்பது, பிரச்சனைகளை தவிடுபொடியாக்குவது. இப்போ இதனால் வரை நீங்கள் எங்கெல்லாம் கொடுத்தீர்களோ அதெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பா விருச்சிக ராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன், பொதுவா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய், இது ரெண்டுமே நாலாம் இடத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரன் நான்காம் வீட்டில் வந்தால் அதற்கு பேர் சுகவாசி யோகம்.
இப்போ செவ்வாய் நாலாம் வீட்டுல வந்தா அது நிஷ்பலம். அப்போ உங்கள் கணவனால் உங்களுக்கு ஆதாயம். சார் கரெக்டு தானா அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டு. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் குருவின் பார்வை. அப்போ உங்க கணவன் சேட்டை செய்ய மாட்டார். அனுகூலமாக ஆதாயமாக, குறிப்பா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பரபரப்பா இருப்பார். குழந்தைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுடைய ராசியாதிபதி என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா புத்திகாரகன் புதனோட சேர போறார். காற்று ராசியில் சஞ்சாரம். அவர் வந்து ராகுவுடன் சேர்ந்தாலும் தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். குருவின் பார்வை இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான தேவையான விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்கொள்வார்கள். வயதில் மூத்த நபர்கள் ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்ப்பார்கள். அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய பெனிஃபிட், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இல்ல வர வேண்டிய பேமெண்ட், சிட்டு கலெக்ஷன், கொடுத்த பணம் வருவது, நோய் நொடியிலிருந்து வெளிவருவது, இதெல்லாம் இவர்களுக்கு வரிசையா ஒவ்வொன்றாக நடக்கும்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடு, நவக்கிரகங்களில் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேலும் மேலும் நல்ல ஒரு பிரமாதமான மேன்மையை ஏற்படுத்தும். இப்ப இவ்வளவு நேரம் நாம் பார்த்த இந்த பலன்களுக்கு உண்டான கிரக நிலைகளை இப்பொழுது எடுத்து பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள்ல பார்த்தோம்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் அதே மீன ராசியில் தான் இருக்கிறார். மிதுன ராசி மண்டலத்தில் குரு பகவான் வக்ரம், கும்பராசியில் ராகு பகவான் குருவின் பார்வையிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் இருக்கிறார்கள். ஒரு நான்கு கிரகங்கள் வரிசையாக மகர ராசியிலிருந்து கும்பராசி மண்டலத்துக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். பிப்ரவரி ஃபோர்த் புதன், பிப்ரவரி சிக்ஸ்த் வீனஸ் என்கிற சுக்கிரன், பிப்ரவரி தேர்ட்டீன்த் சூரியன் மாசி மாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பிப்ரவரி டுவெண்ட்டி தேர்ட் மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்கிற அங்காரகன், இவரும் இதே கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நடுவுல பார்த்தோம்னா சந்திரன் வந்து பிப்ரவரி செகண்ட் வீக் இந்த ராசியில் டிரான்சிட் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் கும்பராசி மண்டலத்தில் குருவின் பார்வையில். இதுல நம்ம தேடி பார்த்தோம்னா குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வருகிறது. இப்போ நாம் சொன்ன இந்த பலன்கள் அனைத்துமே கிரகங்களின் கோச்சார அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு நபர் மிதுன ராசி கடக லக்னம்னா மிதுனத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும், கடகத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த பலன்களை துல்லியமாக கணிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய துவாதச பலன்கள், தசா புத்தி ஆட்டம் பிராணன் சூட்சுமம் வரை துல்லியமாக கணிதம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்களை நாம் மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் ஒரு தெளிவான ஜோதிடரை அணுகிக் கொள்ளலாம். மேலும் நிறைய பதிவுகள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.